மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்திர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேனாகிய அஸ்ட்ரோ KS Iyengar மற்றும் ஐயா ஹரிஹர சர்மா இருவரும் சேர்ந்து பொதுவாகவே வருட பலன்கள், கிரக சாரங்கள், கிரகங்களுடைய மாற்றங்கள், வருட கிரகங்கள் மாற்றங்களை பற்றி சொல்லுவோம். இப்போது நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறது சனி பெயர்ச்சி. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார் எப்போ அப்படின்றதையும், மார்ச் 6ஆம் தேதி 2026 சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த கோல்சாரங்கள் எப்படி எப்படி இருக்குது, சனி பகவான் என்னைக்கு பெயர்ச்சி அடைகிறார், சனி பகவான் மூலியமாக என்னென்ன காரகத்துவம் இருக்குது, சனி பகவான் என்ன ஏற்றத்தை கொடுப்பார், என்ன இறக்கத்தை கொடுப்பார், அவருடைய பார்வை பலன்கள் என்ன. ஏன்னா கிரகங்களிலேயே 2 கிரகங்களுக்கு 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. ஒன்று செவ்வாய், ஒன்று குரு மற்றும் இந்த சனி பகவான். இவங்க 3 பேர் மட்டும்தான் விசேஷ பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. ராகு கேதுவுக்கு பார்வை இருக்குன்னு ஒரு சாராரும் ஒரு சாரார் இல்லைன்னு சொல்கிறான். இருந்தாலும் இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும்தான் அதி விசேஷ பார்வைகள் உண்டு. இதன் மூலியமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் அந்தந்த காரகத்துவத்துக்கு ஏற்ற மாதிரி வரும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே கிரகங்கள்லேயே மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தான் நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் பலன் சொல்லக்கூடிய வழிமுறைகள். நம்ம பொறுத்தளவுக்கு இருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப மெல்லமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றது கால் ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனி ஈஸ்வர பகவான். அது என்ன சாமி, எந்த கிரகத்துக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கல, சனீஸ்வரனுக்கு மட்டும் ஈஸ்வர பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பாக்கி உள்ள அத்தனை கிரகங்களுக்கும் ஈஸ்வர பட்டம் கொடுக்கலையே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. அடுத்தது இன்னொன்று இருக்குது, சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது, சனி கெடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அப்போ சத்தியவான், நியாயவான், தர்மவான், யார் என்ன செய்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான நல்ல காரியங்கள் செய்தால் நல்ல பலன்களும், தீய காரியங்கள் செய்தால் தீய பலனும் கொடுக்கக்கூடியதுனால அவருக்கு ஈஸ்வர பட்டம் வழங்கப்பட்டது. சரி, அதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா? இருக்கு, கண்டிப்பாக. ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி, ஆனானப்பட்ட நல சக்கரவர்த்தி சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர். ஆனால் அவர் செய்த ஏதோ ஒரு தப்புக்காக அவரை ஜலத்தில் 7.5 வினாழிகை ஜலத்தில் முங்க வச்சு தண்டனை கொடுத்தவர் இந்த சனீஸ்வர பகவான். அப்போ இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்தளவுக்கு நாம் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க, கொடுக்கறதுலையும் அளவு கடந்து கொடுப்பார். கெடுக்க ஆரம்பித்தா நடு ரோட்டில் இறக்கி விட்டு வேடிக்கை பார்ப்பார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி, ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் நியாயத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பட்டு இந்த 2.5 வருஷங்கள் இருந்தால் அவர் பிரச்சனை இல்லாமல் அமிக்கபிளாக கொண்டு விட்டுருவார். நீங்கள் அவருக்கு வேலை காமிக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா, அவர் உங்களுக்கு வேலை காமிக்க ஆரம்பித்தாருனாக்கா அசிங்கங்கள், அவமானங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனைகள், பெயர் புகழ் அத்தனையும் கிடக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது உடல்நல ரீதியான முடக்கங்கள், செயல்பாடு முடக்கங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு எலும்பு மஜ்ஜைக்கு அதிபதி, அதே போல் கழிவு உறுப்புகளுக்கு அதிபதி, யூரினரி இன்ஃபெக்ஷன்னு, அதே போல் மூட்டு வலி, முழங்கால் வலி வரக்கூடியது, அதே போல் பிறப்பு உறுப்பு பெண் உறுப்புல பாதிப்பு கொடுக்கக்கூடியவர், இத்தனையும் கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க சற்றேறக்குறைய ஒரு 20 வருஷம் சம்பாதிச்ச பேரை ஒரு தப்பு செஞ்சு அது அஷ்டமத்து சனியோ அர்த்தாசிரம சனியோ ஏழரை சனியோ வந்துச்சுன்னா அதை உங்கள் பேரை கெடுத்து தேரை இழுத்து தெருவீதியில் விட்டுருவாங்கன்றாங்கல்ல, அதை மாதிரி பண்ணக்கூடியவர் நம்மளுடைய சனீஸ்வர பகவான். அப்போ அவர்கிட்ட நம்ம நியாயமாக மோஸ்ட் ப்ராபர்லி சனி பெயர்ச்சி காலகட்டங்களில் சற்றேறக்குறைய 2.5 வருஷம், இந்த 2.5 வருஷம் ஒரே சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி சரணாகதி, சனி பகவான்கிட்ட சரணாகதி அடையணும். சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அவருடைய தகப்பனான சூரியனாலே பண்ண முடியாது, எம்பெருமான் விநாயகர்னாலையும் ஆஞ்சநேயர்னால தான் பண்ண முடியும். அப்போ அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாசிரம சனி நடக்கக்கூடியவர்கள் சனி பகவான்கிட்ட ஃபஸ்ட்டு சரணாகதி அடைங்க, எம்பெருமான் விநாயகர்கிட்ட சரணாகதி அடைங்க, எம்பெருமான் ஆஞ்சநேயர்கிட்ட சரணாகதி அடைங்க. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ வருது? நம்மளை பொறுத்தளவுக்கு பஞ்சாங்கங்கள் 3 இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம், மூணாவது எஃபிமெரிஸ் பஞ்சாங்கம். வாக்கியம் அப்படின்றது நம்மளுடைய கோயில்களில் ஆகமத்தில் ஃபாலோ பண்ணுறது வாக்கியம். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னாக்க இந்த 6/3/2026 தான் சனீஸ்வர பகவானுக்கு புகழ்பெற்ற காரைக்கால் பக்கத்தில் உள்ள திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி உற்சவம் கொண்டாடுறாங்க. பேசிக் நம்பர் 1. அப்போ வாக்கியம் அப்படின்றது ஆகம சாஸ்திரத்துப்படி ஜோதிஷ சாஸ்திரத்துப்படி ஃபாலோ பண்ணுறது இந்த வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் என்ன சாமி டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, இது 360 நாள், இது 365 நாள், அதனால் டிஃப்ரெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருக்கணிதம் அப்படின்றது வானசாஸ்திரம், வானசாஸ்திரத்தைப்படி இது மாதிரி டிஃப்ரெண்ட் வரக்கூடிய உண்டு. நாங்கள் ஃபாலோ பண்ணுறது வாக்கிய கணிதப்படி. சரி, வாக்கிய கணிதப்படி எத்தனை நாளைக்கு சனி பெயர்ச்சி தொடங்குறாரு, எப்போ முடிகிறாரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சனி பெயர்ச்சி தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது 6/3/2026. அவர் என்ன மாறுறாரு அப்படின்னாக்கா காலையில் சற்றேறக்குறைய 8:30 மாறுறாரு. என்ன நட்சத்திரத்தில் மாறுறாரு? பூரட்டாதி 3லேருந்து பூரட்டாதி 4க்கு மாறுறாரு. அன்னைக்கு என்ன கிழமை? வசந்த கிழமையான வெள்ளிக்கிழமை. அன்னைக்கு சந்திரன் எங்கே நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய நட்பு ராசியான கன்னியா ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். இப்படி ஏற்பட்ட மகா உன்னதமான காலகட்டங்களில் சனி பகவானானவர் கும்பம் நேற்று மீனத்துக்கு போகிறார். சரி, அங்கே எத்தனை வருஷம் இருப்பார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க 24/4/2028 வரலும் சற்றேறக்குறைய 2 வருஷம் 40 நாள் இருப்பார். அப்போ இந்த காலகட்டங்களில் அவர் அதிசாரம் வாங்குறாரு, வக்ரம் வாங்குறாரு. வக்ரம் அப்படின்றது சனி நின்ற இடத்துல இருந்து சூரியன் 5ஆம் இடம் 9ஆம் இடது. அதே மாதிரி இந்த ரெண்டு நிகழ்வுகள் நிகழுது, வக்ரகதி நிகழ்து. இதுக்கு நடுப்புற குரு பெயர்ச்சிகள் இருக்குது. குரு பெயர்ச்சி வரக்கூடிய மே மாதம் ஒன்று இருக்குது, அடுத்தது அக்டோபர் மாதம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 16/11/2027 இருக்குது. இது ஏன் சாமி குரு பெயர்ச்சியை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க, ஒரு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவோடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வரும்போது தான் அந்த இடத்துல சுப நிகழ்வுகள் நிகழும். அப்போ இந்த 2.5 வருஷத்தில் இந்த சனி பகவான் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் சொல்லுவார். அதை தவிர இப்போ எளிய பரிகாரங்கள், பொதுவான பரிகாரங்கள் அப்படின்றதுக்கு சனி பகவானை நம்ம என்ன சொல்கிறோம்? மந்தக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இரும்பு ரசாயனத்துக்கு தொடர்பு உள்ளவர்னு சொல்கிறோம். அதே போல் தொழில் ஸ்தானாதிபதி மற்றும் ஆயுள் காரகன் சொல்கிறோம். அப்போ இதை மாதிரி அந்த அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனி வரவங்களுக்கு பொதுவான பரிகாரம் என்னன்றதை நம்மளுடைய அஷ்ட கேஎஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அருமையாக சொன்னீங்க. சனி பகவானை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு 10 நாள் கண்டினியூஸாக பேசிகிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஏற்றத்தை, இறக்கத்தை இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஒருவருக்கு ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ அர்த்தாஷ்டம சனியோ வரும் பட்சத்தில் அவர்களுக்கு பார்த்தீர்களேயானால் வீட்டில் ஒரு பெரிய மாறுதல்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும். தன்னுடைய சுய ஒழுக்கத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதும், தன்னை பற்றி அதாவது யார்கிட்டையும் போட்டி போடுறது அந்த மாதிரியான தான் மிகப்பெரியவர் அந்த மாதிரியான எண்ணங்கள் இல்லாமல் சுமூகமாக செல்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அகங்காரம் இல்லாமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்றத பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். துலாத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அது தவிர அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் 10, 11, அதாவது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரமும் கும்பமும் அவருடைய வீடு. அதனால் தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் பெரிய மாறுதல்களை ஏற்படுத்துவார். அது தவிர உடல் நலத்தில் பெரிய மாறுதலை ஏற்படுத்துவார். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது என்ன சொல்கிறது, பண வருமானத்தை கட்டி போடுவார், லாபங்களை குறைப்பார், லாபங்களில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்துவார். அதன் மூலியமாக உங்களை வந்து ரொம்ப கோடீஸ்வரனாக இருந்தவரை லட்சாதிபதியாக பின்னுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனி பகவான் கொடுப்பார். சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு முதல்ல சனி காயத்ரி சொல்கிறது. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்ற சனி காயத்ரியை ஒரு நாளைக்கு 8 முறையாவது சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக இந்த சனி பெயர்ச்சி ஆன காலத்திலிருந்து அடுத்த பெயர்ச்சி வரணும் டெய்லி ஒரு 8 முறை சொல்கிறதுல நிச்சயமாகவே சனி காயத்ரி ரொம்பவுமே ஏற்றமாக இருக்கும். அதை தவிர ஒன்று முடியல என்னால் அப்படின்னா சனிக்கிழமை கார்த்தால சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் சனி ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த சனி ஹோரையில் கண்டிப்பாக சொல்கிறது உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சனி காயத்ரி சொல்வதின் மூலியமாக அவர் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறதில்ல, ஐயா நான் பண்ண தப்புகள் எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு பொறுத்தருளணும் அப்படின்றத கேட்கறதுக்கு. மிச்ச கிரகங்களை இப்போ வந்து நம்ம சுக்கிரனை வந்து வழிபடும்போது சுக்கிரனுடைய பவர் நம்மளுக்கு வரணும், சுக்கிரனுடைய இது வந்து அனுகூலம் வரணும்னு நம்ம கேட்போம். ஆனால் இங்கே சனி பகவானே என்னை வந்து பிரச்சனையில் ஆட்படுத்தாதே, நான் வந்து மிகப்பெரிய வறியவன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்கள் பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக உங்களை விட்டு உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தண்டனைகள் அதில் வந்து நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துவார். சரி, வேறு என்ன பண்ணலாம்? சரி, அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இந்த எள் வழக்கு போட்டுட்டு வர்றது, ஒரு 8 நவகிரக சன்னதியில் வந்து ஒரு எள் வழக்கு சனி பகவானுக்கு போட்டுகிட்டே வாங்க. குறைந்தபட்சம் ஒரு வழக்கு, அதிகபட்சமாக 8 வழக்காக போடுறது ரொம்பவும் விசேஷம். எள் வழக்கு போட்டுட்டு வாங்க. சரி, அதை தவிர வந்து காகத்திற்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சாதம் வைக்கிறது, சாதத்தில் முடிஞ்சதுன்னா 2 எள்ளை தூவி வைக்கிறது, அதாவது பித்திருக்கள் இல்லாதவங்களுக்கு பண்ணுறது நல்லது. விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் கொடுக்கறது, சனிக்கிழமை சனிக்கிழமை விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் பிரசாதம் விநியோகம் எல்லாருக்கும் கொடுக்கறது பண்ணுறது. ஆஞ்சநேயருக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது தயிர் சாத பிரசாதமோ இல்லை வெண்ணெய் காப்பு செய்கிறது, இது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா கீழ்த்தட்டு மக்கள், அதாவது துப்புரவு தொழிலாளர்கள், இந்த ஸ்கேவெஞ்சிங் பீப்புள், இவாளுக்கெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச தோல் சம்பந்தமான, அது தவிர வந்து இரும்பு சம்பந்தமான இது வந்து தானமாக கொடுக்கறது. இரும்பு சம்பந்தமான அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த பாண்டு, மண்வெட்டி, இந்த இதெல்லாம் வந்து இந்த உடல் உழைப்பு செஞ்சு பிழைக்கிறவங்க அவங்களுக்கு வந்து தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கறது. கோவிலில் இருக்கிற குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு 9 5 வேஷ்டி இல்லைன்னா 10-6 வேஷ்டி வாங்கி தானம் கொடுக்கறது. எண்ணெய் ஒரு புது பாத்திரம் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெயை நிரப்பி அவர்கிட்ட கொடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா கோவிலில் உபயோகப்படுத்திக்கிங்க, இல்லை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிங்கன்னு சொல்லி கொடுக்கறது. இது வந்து சனி பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய எளிய பரிகாரங்கள்னு சொல்கிறோம். சரி, இதை தவிர வேறு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காகத்திற்கு, அதாவது டெய்லி காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது. அதை தவிர வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எள் உருண்டை அது வந்து வாங்கி தானம் கொடுக்கறது. அதை தவிர எள்ளில் வரக்கூடிய எண்ணெயை எடுத்து தானம் கொடுக்கறது. லோயர் பீப்புள், அதாவது கீழ்த்தட்டு மக்களுக்கு லெதரில் ஏதாவது வாங்கி, அதாவது க்ளவுஸு, அதாவது தரையை துப்புரவு பணியாளர்களுக்கு தரையை க்ளீன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து க்ளவுஸ் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயம். அதே மாதிரி மூத்த உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு, அதாவது இந்த இது சீனியர் சிட்டிசன் ஹோம்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களால் முடிஞ்சதுன்னா துணி வாங்கி தானம் கொடுக்கறது, சனிக்கிழமையில் துணி தானம் கொடுக்கறது, சீனியர் சிட்டிசன்ஸுக்கு எண்ணெய் அந்த மாதிரியான விஷயங்கள் தானம் கொடுக்கறது, இது எல்லாமே சனி பகவானுக்கு செய்யக்கூடிய எளிய பரிகாரமாக சொல்லக்கூடியது. இதை தவிர பார்த்தீங்கன்னா கால் முடவனாக இருக்கிறவங்களுக்கு, அதாவது கால் உடைஞ்சு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு உண்டான இந்த வீல் சேரோ இல்லைன்னா கையில் வச்சுட்டு நடக்கக்கூடிய இந்த ஸ்டீல் ராட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இரும்பு சம்பந்தம், இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது. இது பண்ணிட்டு வந்தீங்களே ஆனால் உங்களால் முடிஞ்சது, இதில் எது வேணாலும் பண்ணலாம், எது பண்ண முடியறதோ அதை பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக சனி பகவானினுடைய பிரச்சனைகளிலிருந்து முடிந்த அளவு தப்பிக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இயற்கையாகவே சனி பகவான் துலாத்தில் வந்து உச்சம் பெறதுனால எந்த ஒரு நேர்மை நீதியும் இருக்கிறவங்களுக்கும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் அதே சனி பகவான் இந்த நேர்மை நீதி இல்லாமல் பொது வாழ்விலிருந்து அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடி சாப்பிடக்கூடிய இடத்தில் இருந்தார்களே ஆனால் அவருக்கு உண்டான தண்டனையை கண்டிப்பாக கொடுப்பார். அதனால் வந்து இந்த எளிய பரிகாரங்களை பண்ணுறதன் மூலியமாக நிச்சயமாக சனி பகவான் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை நிச்சயமாக விடுவிப்பார் அப்படின்றத கண்டிப்பாக சொல்கிறோம். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனியினுடைய மாற்றம் எந்த அளவுக்கு ஏற்றம் அப்படின்றத பார்க்கலாம். சிம்ம ராசி நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. சிம்ம ராசிக்கு இவ்வளவு நாளாக வந்து 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இப்பொழுது 8ஆம் இடத்துக்கு போகிறார். அஷ்டமத்து சனி உடல் நலத்தில் வந்து பின்னடைவை கொடுப்பார், செய்யக்கூடிய வேலைகளை மாறுதல்கள் கொடுப்பார், பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய இடம். 8ஆம் இடம்ன்றது மறைந்து இருக்கக்கூடிய இடம், அதாவது மறைவு இடத்தை சொல்லக்கூடிய இடம். தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் இந்த ராசியில் இருக்கிறவங்க பொறுமையாக இருக்கிறது, ரொம்பவும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த 2026 3ஆம் தேதி 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதத்திலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏன்னா சனி மாற்றம் வந்து இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்காது. உடல் நலத்தில் நிச்சயமான பின்னடைவு இருக்கும். நிச்சயமாக உடல் நலத்தில் வந்து பெரிய மாறுதல்கள் இருக்கும். தேவையற்ற சவகாசம் இருக்கிறவங்களுக்கு இன்னும் மோசமாக இருக்கும். கழிவு பாதைகளில் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்பும் எலும்புகள் சம்பந்தமான நோய்கள் வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாகவே இருக்கும். உடல் நலத்தில் பார்த்தீங்களேனால் இந்த ரோமங்கள் கொட்டக்கூடியது அந்த மாதிரியான விஷயங்களும் வரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா பாதம் வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு கணுக்காலில் அடிபடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, இருக்கும் இடத்தை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு அந்த மாதிரி வந்து வீட்டை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய குடும்பத்தை விட்டும் சற்று பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்காருன்னா 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அதனால் பேச்சில் நீங்கள் பேசக்கூடியது தவறுதலாக சென்றடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. சரி, 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கெடுதல் மட்டும்தான் செய்வாரா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் வந்து கெடுதல் மட்டும்தான் செய்வாரா அப்படின்னா அப்படி கிடையாது. எப்படின்னா, அவர் வந்து நீங்கள் வெளிநாடு படிக்க போகணும், வெளியில் போய் இந்த வீட்டை விட்டு வெளியில் போய் தனியாக இருந்து படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். வெளிநாட்டில் போய் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களாக இருந்ததுன்னா வெளிநாட்டில் சம்பாதித்து அதிகமாக கொடுப்பார். ஒரு தேசத்திலிருந்து அடுத்த தேசத்திற்கு மாற்றத்தை கொடுப்பார். என்ன, பிறந்த ஊருக்கு நீங்கள் திருப்பி வர முடியாது, பிறந்த ஊரில் நீங்கள் இருக்கிறது கஷ்டமாக இருக்கும், பிறந்த ஊரில் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எந்த ஊரில் இருக்கீங்களோ அந்த ஊரை விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயத்தை இருக்கும். அது தவிர ஜீவனத்தில் வந்து பிரச்சனையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அவர் கர்மகாரகன், ஜீவனஸ்தானத்தில் ஜீவனக்காரகன் ரெண்டு பேர்த்தையும் சொல்கிறோம். அதனால் வந்து ஜீவனத்துக்கு பிரச்சனையை கொடுப்பார். வரக்கூடிய வருமானங்கள் கட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மறைந்து வரக்கூடிய வருமானங்களில் பெரிய இழப்பு இருக்கும். அதாவது நேரடியான வருமானம் அப்படின்றது எல்லாமே ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நேரடியான வருமானங்கள் ஓரளவுக்கு இருக்குமே தவிர மறைந்து இருக்கக்கூடிய வருமானங்களில் பெரிய அடி விழக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதுவும் வந்து அரசியல் பிரமுகர்கள், கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், கவர்மெண்ட் கான்ட்ராக்டில் இருக்கக்கூடியவங்க, அரசாங்கம் அரசு சம்பந்தமாக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஹெச்ஆர், ஹியூமன் ரிசோர்ஸஸில் இருக்கிறவங்க, ஹெட் ஆஃப் the department இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்க, ஆளுமை செலுத்தக்கூடிய தங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கு அதை தவிர வந்து இந்த மரம், தேக்கு மரத்தில் வந்து வாசக்கால் பண்ணுறவங்க, அந்த மாதிரியான கைவினை செய்பவர்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் அமையும். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடிய 3 இடத்துல விழுது. இந்த 3 இடத்துல வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை சமசப்தமமாக பார்ப்பார், உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்குறார். சரி, இந்த 3 இடத்தினுடைய மாற்றங்கள், ஏற்றங்கள் என்ன மாதிரியான ஏற்றங்கள் இறக்கங்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
நல்லா அருமையாக சொன்னீங்க. எப்பொழுதுமே சனி பகவான் நின்ற இடத்தை மட்டும் கெடுப்பார்னு சொல்ல முடியாது, பார்த்த இடத்தையும் கெடுக்கக்கூடிய தன்மை உண்டு. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்றது தான் ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அப்போ சிம்ம ராசிக்கு பொறுத்தளவுக்கு 10ஆம் இடமான ரிஷபத்தை பார்க்குறார்.
நீங்கள் செய்கின்ற தொழிலில் சற்று ஏற்ற இறக்கங்களை கொடுப்பார். சில தேவையற்ற அவமானங்களை கொடுப்பார். சரி, இது எல்லாருக்கும் கொடுப்பாரா அப்படின்னா எல்லாருக்கும் கொடுக்க மாட்டார். வீட்டை விட்டு பிரிந்து தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலத்தில் சென்று படிப்பவர்களுக்கு ஏற்கனவே ஒரு தண்டனை கொடுத்துட்டார். என்ன? தாய் தந்தையரை பிரிந்து இருக்கக்கூடியது. அடுத்தது வீட்டில் உள்ள ருசியான ஆகாரங்களை தவிர்த்துட்டு அங்கே போய் ஹோட்டல்லையோ மேன்சன்லேயோ அல்லது தானே செய்து சாப்பிடக்கூடிய தண்டனையை கொடுத்துட்டார். அப்போ இந்த தண்டனையை கொடுக்க மாட்டார். உத்தியோகத்தில் சற்று ஏற்ற இறக்கங்கள் கொடுப்பார். ஆனாலும் கவனமோட பேசணும். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதை பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசினா தேவையற்ற அவமானங்களை தவிர்க்க முடியுமா? அவமானங்களை தவிர்க்க முடியும், அசிங்கங்களை தவிர்க்க முடியும். அடுத்தது சிம்மம் அப்படின்னாலே சூரியனுடைய வீடு. இது அரசியல்வாதிகளுக்கு உண்டான காலகட்டங்கள். அப்போ இந்த அரசியல்வாதிகளாக இருந்தால் இவங்க தலைவர்கிட்டையும் சரி, கீழே உள்ளவங்கள்ட்டையும் சரி, பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தால் நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள் அத்தனையும் மிகவும் உன்னிப்பாக கவனிக்கப்படும். பல பேரினால இது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் பொது வெளியில் அசிங்கங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய வரும். அப்போ இந்த அரசியலை சேர்ந்தவங்க, அதுவும் எந்த ராசியை சேர்ந்தவங்க, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா சனி பகவான் ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டாரு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போயிடும். கொடுத்த தனத்தை, கொடுத்த கடன் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்க முடியாமல் போயிடும். அப்போ குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார டிஃப்ரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இத்தனை பாதிப்புகளும் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் முதலானது அன்னதானம், அதற்கு அடுத்தது நிதானம், நிதானம், நிதானம். யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எதை பேசுகிறோம் தெரிஞ்சுக்குங்க. அதோட முக்கியமானது எதிராளி என்ன பேசுகிறான் அப்படின்றத நல்லா தெளிவாக உள்வாங்கிக்கிட்டு உடனே பதில் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் யோசிச்சுட்டு பதில் சொன்னால் பிரச்சனைகளிலிருந்து தப்பிக்கலாமா? பிரச்சனையிலேருந்து தப்பிக்கலாம். சரி, அதே சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அந்த 5ஆம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு தனுர் வீடு, குழந்தைகள் ஸ்தானம், பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் மற்றும் புகழ் ஸ்தானம். அப்போ புகழ்களை கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் இந்த காலகட்டங்களில் எப்படியாவது போயிட்டு குலதெய்வத்தை கண்டு தொழுதுட்டு வாங்க. குலதெய்வத்தை கண்டு தொழுதாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகி போயிடுமா? சால்வ் ஆகி போயிடும். அடுத்தது குழந்தைங்களை பொறுத்தளவுக்கு கல்வியில் ஞாபக மறதி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மெமரி லாஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த குழந்தைகளுடைய பெற்றோர்கள் ஸ்கூலில் உள்ள பிரின்ஸ்பாலையோ இல்லை டீச்சரையோ பார்த்து சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு புத்திர பாக்கியங்களுக்காக நீண்ட நாட்களாக ஏங்கிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் கர்ப்ப சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கர்ப்பமாட்டாங்க அப்படின்னா சிம்மராசியை சேர்ந்தவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வண்டி வாகனங்களில் போகிறத தவிருங்க. அந்த கர்ப்பம் செட் ஆகிற வரலும் கேர்ஃபுல்லாக இருங்க. இல்லைன்னா கர்ப்பச்சிதைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. இது எது வரையிலும் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா குருவுடைய பார்வை இருக்கிற வரையிலும் அந்த 5ஆம் இடத்துக்கு பாதிப்பு இருக்காது. அதுக்கு அடுத்தது குரு கீழே இறங்கும்போது, கடகத்துக்கு இறங்கும்போது அந்த பாதிப்புகள் உண்டாகும். அதுக்கு அடுத்தது சிம்மத்துக்கு இறங்கும்போது பாதிப்புகள் உண்டாகாது. அப்போ இந்த ஏற்றமும் இறக்கமும் இந்த காலகட்டங்களில் 6/3/2026லேருந்து 24/4/2028 வரலும் சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். சரி, இதில் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலனின் தன்மை குறையும். சரி, யார்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்னாக்க திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. இது பொங்கு சனிக்கு உண்டான ஸ்தலம். இது வரலாற்று புகழ்மிக்க ஸ்தலம். அப்போ இந்த 6/3/2026லேருந்து 24/4/2028க்குள்ளார ஏதாவது ஒரு தினம் அந்த பொங்கு சனீஸ்வரரான திருக்கொள்ளிக்காடுக்கு போயிட்டு அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஏதாவது ஒரு நாளில் போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரவியங்களை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க வர பிரச்சனை வந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகுமா? சால்வ் ஆகும். சரி, எனக்கு அவ்வளோ தூரம் போக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஹோரையான 6 to 7 சனி பகவானுக்கு 3 எள் தீபம் 9 முறை பிரதட்சணம் பண்ணிக்கிட்டு வாங்க. அதே போல் அந்த மாதத்தின் கடைசி சனிக்கிழமை அன்னைக்கு எள் சாதம் அல்லது தயிர் சாதம் சனீஸ்வர பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி வர பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. சாமி எனக்கு அதுவும் போக முடியாது இதுவும் போக முடியாது அப்படின்னா நான் ஒரு எளிய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு வரேன். அதை 6/3/2026லேருந்து 24/4/2028க்குள்ளார சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா சௌகரியமாக இருக்கும். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். இது சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி. இதை டெய்லி சூரிய உதயத்துக்கு அப்புறம் டெய்லி 8 ட்ரிப்பு. அது என்ன சாமி 8 ட்ரிப்பு? சனிக்கு நியூமராலஜி படி கொடுக்கப்பட்ட எண் 8. அப்போ டெய்லி 8 ட்ரிப்பு சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எப்படி சூரியனை கண்ட பனி விலகுமோ அதே மாதிரி விலகுமா? விலகும். சரி, இப்போ இந்த சிம்ம ராசிக்கு பொதுவான இந்த 6/3/2026லேருந்து 24/4/2028 வரையிலும் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகளை கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கிறவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது. உடல் நலத்தில் நிச்சயமான கவனம் தேவை. அது தவிர சேர்ந்து இருக்கக்கூடியவர்களோடு ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம். பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம். செய்யக்கூடிய தொழிலில் சற்று ஏமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, பண வரவுகள் நிச்சயமாக ஸ்தம்பிக்கப்படும். மறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நாட்டை விட்டு வீட்டை விட்டு செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அது தவிர அரசாங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் அரசியல் அரசாங்கம் போல இருக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்களில் கூட்டாளிகளை நம்ப வேண்டாம், ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணவரவு சற்று தாமதமாக இருக்கக்கூடிய, பணவரவுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை இருக்கக்கூடிய வாய்ப்பும், குழந்தை அதாவது கர்ப்பம் தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்திக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய ஏற்றத்தையும் இறக்கத்தையும் பொறுத்தே இது அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தேவையற்ற மனிதர்களோட, அதாவது தேவையற்ற சகவாசம் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் பார்த்தீங்களேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு 70 விழுக்காடு மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது.
Sri Bhagavathi YouTube channel பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.